ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபேமிலியாக காருண்யாக்கு வந்திருக்கோம். இங்கே என்னென்ன சிறப்பம்சம் இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோ. மழை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப மழையாக இருக்குது. கிளைமேட் பயங்கர இதாக இருக்குது,
ரொம்ப ஜில்னஸாக இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெதஸ்தாங்கிற ஒரு குளத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த குளத்துல வந்து 5 மண்டபம் இருக்கு. 1 2 3 2 3 4 5 மண்டபம் வந்து பைபிள்ல சொல்லப்பட்ட முக்கியமான ஒரு இடம்.
பைபிள்ல இருக்கிற 7 சிலுவை காட்சிகள் வந்து இங்க இருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்ப்போம்.
இப்போ
காட்சி பாக்குறப்போ வந்து இது மாதிரி டிஸ்பிளே வச்சிருக்காங்க. நம்ம இது வந்து டச் பண்ணி பார்த்தோம்னா இதுக்கான அர்த்தத்தை வந்து இந்த வீடியோல நம்மளுக்கு சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாத்தீங்கன்னா இந்த காட்சிகளை பாருங்க நல்லா. இதுதான் வந்து கெத்செமனே தோட்டம். இங்க வந்து ஏசப்பா வந்து சிலுவையில அறையறதுக்கு முன்னாடியே வந்து ரொம்ப மனக்கசந்து வியாகுலப்பட்டு ஜெபம் பண்ண ஒரு இடம். அவரோட வியர்வை துளிகளே ரத்தமா வந்த இடம் இதுதான். அவரோட சீடர்கள் வந்து உறங்கி கொண்டிருக்காங்க. தேவதூரை வந்து அவரை வந்து ஆறுதல் படுத்துறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நெக்ஸ்ட் போகலாம். இது ஃபர்ஸ்ட் காட்சி பார்த்தாச்சு நம்ம.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம பார்க்குற ரெண்டாவது காட்சி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து யூதாஸ் வந்து ஏசப்பா வந்து 30 வெள்ளி காசுக்காக காட்டி கொடுத்த காட்சியை தான் வந்து நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் மூணாவது காட்சிக்கு நம்ம வந்து போய் பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சிலுவையினோட மூன்றாவது காட்சி பாக்குறோம். ஏசப்பா வந்து நம்ம செஞ்ச பாவங்களுக்காக எந்த ஒரு தப்புமே செய்யாத ஒருவர் 39 அடிகள் வந்து வாரினால் அவர் ஏற்றுக்கொண்டார். ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நம்ம பாக்குறது வந்து சிலுவை காட்சி 4. இப்ப பாத்தீங்கன்னா பிரதான ஆசிரியர் வந்து ஏசப்பா வந்து சிலுவையில் ஒப்பு கொடுக்குறாங்க. அதுக்கு பிலாத்து வந்து இவர் மேல எந்த குற்றத்தையும் நான் காணல, இவருக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்ட்டு தன்னுடைய கைகளை வந்து கழுவுறாரு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நெக்ஸ்ட் வீடியோ போகலாம். ஐந்தாவது சிலுவை காட்சி போகலாம்.
இப்போ நம்ம வந்து பாக்குறது வந்து அஞ்சாவது காட்சி ஃப்ரெண்ட்ஸ். இது ஏசப்பா வந்து நம்மளுக்காக சிலுவை சுமந்துட்டு போற காட்சி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது நம்ம நெக்ஸ்ட் ஆறாவது காட்சி போய் பார்க்கலாம். நம்ம இப்ப பாக்குறது வந்து ஆறாவது காட்சி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஏசப்பா வந்து நம்மளுக்காக சிலுவையில அறையப்பட்ட காட்சி தான் நம்ம இப்ப பாக்குறோம். வாங்க நீ அடுத்து ஏழாவது காட்சி நம்ம போய் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்ப பாக்குறது வந்து ஏழாவது காட்சி. ஏசப்பா மரித்து மூன்றாம் நாள்ல உயிரோடு எழுந்த காட்சியை தான் நம்ம வந்து இப்ப பாத்துட்டு இருக்கோம்.
உலகத்தில் வந்து நம்முடைய எல்லா பாவத்துக்காக தான் இயேசு சிலுவையில் வந்து சிலுவையை தூக்குறாரு. அப்புறம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிலுவையை வந்து அவர் ஆணி அடித்து அவர் வந்து அந்த யூதர்கள் காலத்தில் வந்து அங்கே எருசலேமில் வந்து